நான் நினச்சேன் பண்ணுனா ஓவனில் தான் பண்ணி ஆகணும்னு பார்த்தா அது எண்ணெயில் கூட பொரிச்சு போட்டு எடுக்கலாம் போல இருக்கு. ஓகே ஈஸி தான் போலன்னு சொல்லி லைட்டாக வெது வெதுப்பான பால், ஈஸ்ட், சீனி எல்லாத்தையும் போட்டு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா முறை முறையாக ஆக்டிவேட் ஆகணும். எனக்கு முப்பது நிமிஷம் ஆகியும் ஆக்டிவேட் ஆகலை. போ இதுக்கு மேலெலாம் பொறுக்க முடியாதுன்னு சொல்லி நான் மாவு போட்டு பசஞ்சு எடுத்துகிட்டு நான் இருக்கேன். எங்கள் ஆள் வந்து நான் பசஞ்சு தரேன், இந்த துணியெல்லாம் துவைப்பல டொம்மு டொம்முன்னு அந்த மாதிரி. ஐயோ இப்படிலாம் இல்லை, லைட்டாக தான் பிசையணும் அப்படின்னோடனே நான் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இது பண்ணால் அது நல்லா புஷ்ஷுன்னு ஆகிட்டு நான் ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு வந்து தான் பார்த்தேன் அது எல்லாம் கரெக்டாக ஆகிடுச்சு. அப்புறம் அதை ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி எனக்கு ஓவனில் எப்படி வருதுன்னு பார்க்கணும்னு ஆசை. அதனால ரெண்டை தூக்கி ஓவனில் போட்டு மித்தது எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தா என்ன அழகு போல் அது அப்படியே பண்ணு மாதிரியே இருந்துச்சு. எனக்கு ஒரே ஹாப்பி ஆகிட்டு உள்ளே வெந்திருக்குமான்னு டவுட்டாகவே இருந்துச்சு. ஆனாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அதை கட் பண்ணி பார்க்கணும். நாங்கள் நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கட் பண்ணி பார்க்குறேன், எனக்கு கட் பண்ண ஒழுங்காக தெரில. அசிங்கம் பிடிச்சாலும் உட்காந்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் உள்ளே அந்த ஜாமு அப்புறம் பட்டர் எல்லாத்தையும் உள்ளே வச்சு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப திகட்டின மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதை தனியாக சாப்பிட என்ன சூப்பராக இருந்துச்சு. இந்த ஓவனில் வச்சதுமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் வெளியே ஆடு உள்ளே செம்ம சாஃப்ட்டு அடி பொலி.